Hi friends, welcome to channel. நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ மீனாட்சியை எங்கே ரியா அடைச்சி வச்சிருக்கான்ற விஷயத்த கண்டுபிடிச்சி மீனாட்சியை காப்பாற்றுறதுக்காக கார்த்தி வேகமாக போயிட்டுருக்காரு. ஸோ அங்கே என்ன நடக்குது அப்படின்றதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலில் வந்துட்டு மீனாட்சியை கடத்தி வச்சிருக்க ரியா எங்கே வச்சிருக்கா அப்படின்றத கடத்தி கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சதோட மட்டும் இல்லாமல் அந்த இடத்துக்கு வேகமாகவும் போயிட்டு தீபா கிட்ட எந்த ஒரு ரகசியத்தையும் நீங்கள் யார்கிட்டையுமே சொல்ல வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நான் வந்தா மீனாட்சி அண்ணியோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே தீபாவும் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் மறைக்கிறேன் சார், நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருங்க, அதுதான் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு மீனாட்சி எங்கே வச்சிருக்காங்கன்னு பார்த்து ஒரு குடோனில் சண்டையெல்லாம் நடந்துட்டு இருக்கு ரவுடிங்க கூட. அங்கே இருக்க ரவுடிங்கள் எல்லாம் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சும் கார்த்திக் கூட வந்துடுறாங்க. அதுக்குள்ளரே இங்கே என்ன நடக்குது அப்படின்னா நம்ம பாட்டி வந்துட்டு இங்கே நாச்சியா என் பேரை நான் காணுமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை கிட்ட வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயமா அனுப்பியிருக்கேன், சீக்கிரமாவே வந்துடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபாவும் டக்குனு பொய் சொல்லி மறைச்சிடுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சியை கூட காணுமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மீனாட்சி வந்துட்டு கோவிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி ஓகே, என்னமோ கொஞ்சம் சீக்கிரமா வந்தா நம்ம நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா ஃபங்க்ஷன்லாம் ஸ்டார்ட் ஆகுது. சரி எல்லா மயனும் மருமக்களும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக எல்லாருமே வரும்போது ஆனந்தும் அருணும் முதல்ல வந்து நிக்கிறாங்க. அருணையும் ஐஸ்வர்யாவும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. ஆனந்த் நீ வாப்பா, நீ தான் வந்து முதல்ல காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது ரியா வாரா. உடனே வந்துட்டு ஹேய் நீ எதுக்காக வர அப்படின்னு சொல்லி அபிராமி கேட்குறாங்க. என்னத்த இப்படி பேசுறீங்க, நான் தான் ஆனந்தோட மனைவி, இப்போ நான் தானே வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவசியமே இல்லை ரியா அப்படின்னு சொல்லி கார்த்தி மீனாட்சி அண்ணியோட உள்ளர ஒரு மாசான என்ட்ரி கொடுக்குறாரு. ஐயோ இவ எப்படி இவ்வளவு கூட்டிக்கிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லி ரியா பயங்கர அதிர்ச்சியில பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதோ வந்துட்டானே என் பேரன் அப்படின்னு சொல்லி பாட்டியும் சொல்றாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீ உனக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது ரியா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பயங்கர அதிர்ச்சியாயிருது எல்லாருக்குமே. நடந்த எல்லா விஷயமும் பாட்டிக்கு தெரிய வருது. கார்த்திக்கு.